பணமே, ஓடி ஓடி உழைத்து உன்னை கையில் வாங்கினேன், தேடினேன் மறுநொடி தீர்ந்து போகவா வந்தாய்? ஓடி ஓடி உழைத்து உன்னை கையில் வாங்கினேன், தேடினேன் மறுநொடி தீர்ந்து போகவா வந்தாய்? கோயில் உண்டியலில் குவிந்து கிடக்கிறாயே, பாயில் சுருண்டு கிடக்கிறதே உயிர் பட்டினியின் கொடுமையால். கோயில் உண்டியலில் குவிந்து கிடக்கிறாயே, பாயில் சுருண்டு கிடக்கிறதே உயிர் பட்டினியின் கொடுமையால். கையேந்து மேளைக்கு கருணை காட்டாத நீ கடவுளிடம் எதற்காக தவம் கிடக்கிறாய்? கையேந்தும் மேளைக்கு கருணை காட்டாத நீ கடவுளிடம் எதற்காக தவம் கிடக்கிறாய்? உன்னை தேடி வர உழைத்து களைத்தேன், என் வியர்வை காயவில்லை எங்கோ மறைந்தாய். உன்னை தேடி வர உழைத்து களைத்தேன், என் வியர்வை காயவில்லை எங்கோ மறைந்தாய். நீதிக்கு பெருமதியானாய் நெஞ்சறிந்தும் பொய்யானாய். நீதிக்கு பெருமதியானாய் நெஞ்சறிந்தும் பொய்யானாய். வாதிட்டு வெல்வோருக்கு வழிகாட்ட மறந்தாய். வாதிட்டு வெல்வோருக்கு வழிகாட்ட மறந்தாய். உறவுகள் ஒற்றுமையை உடைத்தே மகிழ்ந்தாய், புறக்கணிக்கும் பண்பில் புகழாரம் பெற்றாய். உறவுகள் ஒற்றுமையை உடைத்தே மகிழ்ந்தாய், புறக்கணிக்கும் பண்பில் புகழாரம் பெற்றாய். கடன் என்ற சுமையை கற்றுணர வைத்தாய், தடயங்கள் அளித்தே தவறுக்கு துணையானாய். கடன் என்ற சுமையை கற்றுணர வைத்தாய், தடயங்கள் அளித்தே தவறுக்கு துணையானாய். சுடுகாட்டில் மட்டுமேன் சொல்லாமல் விலகினாய், எடுப்பார் கைப்பிள்ளை என்று நீ உணர்ந்தாயோ? சுடுகாட்டில் மட்டுமேன் சொல்லாமல் விலகினாய், எடுப்பார் கைப்பிள்ளை என்று நீ உணர்ந்தாயோ?